نحن نقص عليك نبأهم بالحق، إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மின் முஷ்கிலாத்தி ஷபாப், இளைஞர்கள் பிரச்சனைகளும் தீர்வுகளும் புத்தகத்தில் ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா நேர்வழியில் இருக்கின்ற இளைஞர்களுடைய கொள்கைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அடுத்து அவங்களுடைய பண்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை நமக்கு விவரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஷேக் அவர்கள் எழுதுறாங்க, இந்த இளைஞர்கள் தான் இந்த மார்க்கத்தை அல்லாஹ்வுக்காக, அவனது வேதத்திற்காக, அவனது தூதருக்காக, முஸ்லிம்களின் ஆட்சி தலைவருக்காக, முஸ்லிம் பொதுமக்களுக்காக என்று நலம் நாடி பின்பற்றுவார்கள். அதாவது நலம் நாடக்கூடியவர்களாக இருப்பாங்க. முதல்ல அல்லாஹ்வுக்கு நலனை நாடுவார்கள். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு, வேதத்திற்கு, முஸ்லிமின் ஆட்சி தலைவருக்கு, பொதுமக்களுக்கு என்று நலன் நாடுவார்கள். அப்படின்னா என்ன? உபதேசங்களின் மூலமாக பக்குவம் அடைவார்கள். அதாவது அத்தீனுன் நசீஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸை தான் ஷேக் அவர்கள் இங்கே குறிப்பிடுறாங்க. அந்த ஹதீஸை வெளிப்படையாக குறிப்பிடாவிட்டால் அந்த கருத்தை இங்கே ஷேக் குறிப்பிடுறாங்க. தமிமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல 55வது ஹதீஸ். இங்கே கவனிக்க வேண்டும். அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அத்தீனுன் நசீஹா, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கம் அத்தீன் என்பதே நலம் நாடுவதுதான் என்று சொன்னாங்க. குல்னா லிமன், சஹாபா நபித்தோழர்கள் கேட்டாங்க, யாருக்கு என்று நாங்கள் கேட்டோம். கால லில்லாஹி, அல்லாஹ்வுக்கு, வலி கிதாபிஹி, அல்லாஹ்வின் வேதத்திற்கு, வலி ரசூலிஹி, அல்லாஹ்வின் தூதருக்கு, வலி அஇம்மத்தில் முஸ்லிமீன், முஸ்லிம்களின் தலைவர்களுக்கு, ஆட்சி தலைவர்களுக்கு, வஆமதிஹிம், இன்னும் பொதுமக்கள் அனைவருக்கும் நலன் நாடுவது, இதுதான் அத்தீன். அப்படி என்றால் இந்த இளைஞர்கள் தீனை பற்றி பிடிப்பது, இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி பிடிப்பதுனா இவங்க நன்மை நாடக்கூடியவர்களாக இருப்பாங்க. முதல்ல அல்லாஹ்வுக்கு நன்மை நாடுவது அப்படின்னா என்றால் அத்தௌஹீத், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டாங்க, எந்த இபாதத்தையும் அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாருக்கும் செய்ய மாட்டாங்க. அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவாங்க, அல்லாஹ்வின் பண்புகளை சரியாக நம்பிக்கை கொள்வாங்க, அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை நம்பிக்கை கொள்வாங்க, அல்லாஹ்வை சார்ந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட இளைஞர்களாக இவர்கள் இந்த குணத்தை அமைத்துக் கொள்வாங்க. அடுத்து அல்லாஹ்வின் வேதத்திற்கு அதை ஓதுவாங்க, அதை கற்றுக்கொண்டு ஓதுவாங்க, அதை திருத்தமாக ஓதுவாங்க, அதை புரிந்து கொள்வாங்க, அதை பின்பற்றுவாங்க, மக்களுக்கு எடுத்தும் சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு குர்ஆனுக்கு நன்மை நாடக்கூடியவர்களாக இந்த இளைஞர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, இந்த இளைஞர்கள் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க, அதை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வாங்க, அதை பின்பற்றவும் செய்வாங்க, மக்களுக்கு எடுத்து சொல்லவும் செய்வாங்க.
அடுத்து தூதருக்கு நன்மை நாடுவது, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சரியான முறையில் நம்பிக்கை கொள்வாங்க. அவங்க ஒருவர் தான் பின்பற்றுவதற்கு தகுதியானவர், அவர்தான் அல்லாஹ்வின் தூதர். அவர்களுக்கு இறக்கப்பட்ட வஹியை நம்பிக்கை கொள்வாங்க. அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ் அனுப்பியது அவர்களுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நம்புவாங்க. அவர்கள் பின்பற்றுவதற்கு சிறந்த முன்மாதிரி என்று இந்த இளைஞர்கள் நம்புவாங்க. அல்லாஹ்வின் தூதர் என்ன கட்டளையிட்டாங்க அந்த கட்டளைக்கு கட்டுப்பட வேண்டும். அவங்க எதை தடை செய்தாங்களோ அதை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும். அவங்க எதை மார்க்கமாக ஆக்கியிருக்காங்க அந்த மார்க்கத்தின் படிதான் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த இளைஞர்கள் நம்பிக்கை கொள்வாங்க அப்படிங்கிறத ஷேக் அவர்கள் இங்க நமக்கு உணர்த்துறாங்க. எனவே தம்மிடம் மற்றவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவ்வாறே இந்த இளைஞரும் அனைத்து முஸ்லிம்களிடம் நடந்து கொள்ள முயற்சி செய்வார். இப்ப நன்மையை நாடுவது, நலன் நாடுவது அப்படிங்கும் போது அல்லாஹ்வுக்கு, அவனுடைய வேதத்திற்கு, அவனுடைய தூதருக்குங்கிறது மட்டும் இல்லை, இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல கூடுதலாக ரெண்டு சாரார சொல்றாங்க. அதுல முதல்ல முஸ்லிம்களுக்கு ஆட்சியாளர்களாக இருப்பவர்களை சொல்றாங்க. அப்போ முஸ்லிம்களின் ஆட்சியாளருக்கு நன்மை நாடுவார்கள் என்றால் அந்த முஸ்லீம் ஆட்சியாளருக்காக பிரார்த்தனை செய்வாங்க. அந்த முஸ்லீம் ஆட்சியாளர்கள் தவறுகள் செய்தா அவர்களுடைய தவறுகளுக்கு அவர்களிடம் நேரில் சுட்டி காட்டி அவர்களை சீர்திருத்துவதற்கு உபதேசம் செய்வாங்க. அந்த முஸ்லீம் ஆட்சியாளர்களை பற்றி பொய்யை பரப்ப மாட்டாங்க, அவதூறுகளை பரப்ப மாட்டாங்க. அவர்களை அவமதிக்கும் விதமாக, அவர்களுடைய கண்ணியம் சீர்குலையும் விதமாக பொதுவெளியில பகிரங்கமாக விமர்சனம் செய்கின்ற போக்கை கடைபிடிக்க மாட்டாங்க. இது எல்லாவற்றையும் முஸ்லீம் ஆட்சியாளர்களுக்கு செய்யக்கூடிய நன்மையில அறிஞர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதுல இன்னொரு பக்கம் முஸ்லீம் ஆட்சியாளருக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய மாட்டாங்க. புரட்சிங்கிற பேர்ல உம்மத்தில குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த முஸ்லீம் ஆட்சியாளர்களை கொல்லுவதற்கு திட்டமிட மாட்டாங்க, அதற்கான சதி வேலைகளில் ஈடுபட மாட்டாங்க. இது எல்லாமே இந்த இளைஞரிடம் இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட பண்புள்ளவாக இருப்பாங்க. இன்னும் முஸ்லீம்களில் யாராக இருந்தாலும் பொதுமக்களில் ஒவ்வொருவருக்கும் நல்லதை நினைப்பாங்க, நல்லதை செய்வாங்க அப்படிங்கிற பண்புள்ளவர்களாக இந்த இளைஞர்கள் இருப்பாங்க. ஏன்னா இந்த இளைஞர்கள் தங்களிடம் மற்றவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் விரும்புகிறாரோ அப்படித்தான் இவர்களும் மற்றவர்களிடமும் நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத ஷேக் குறிப்பிடுறாங்க. இதில் தெளிவான நிலைப்பாடு கொண்டவராகவும் மார்க்க விளக்கம் நிறைந்தவராகவும் இருப்பார். ஏன்னா இதுல நிறைய குழப்பங்கள்லாம் சமூகத்தில் இருந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக ஆட்சியாளர் விவகாரம் வந்துட்டா குழப்பம்தான். உடனே அதில் வந்து உணர்ச்சி வசப்படுவதும் அல்லது மார்க்க அறிவில்லாமல் சில தவறான போக்குகளை கடைபிடிக்கிறதும், இயக்கங்கள் கட்டுறதும், புரட்சிகள் பேசுறதும், பொதுவெளியில வந்து மக்களை வந்து ஆட்சியாளருக்கு எதிராக உசுப்புறதும், இந்த மாதிரியான வழிகேடான செயல்பாடுகளில் இன்று எத்தனை இளைஞர்கள் ஈடுபடுறாங்க. இந்த பண்புகள் எல்லாம் இந்த இளைஞரிடம் இருக்காது. இவர்கள் தெளிவானவர்களாக இருப்பாங்க. கொள்கையில தெளிவு இருக்கும் அவங்கள்ட்ட, அவங்களுக்கு மார்க்க விளக்கம் இருக்கும், ஃபிக்ஹ் அறிவு இருக்கும். எப்படி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும், ஒரு ஆதாரத்தை எப்படி விளங்கிக் கொள்ளணும், எப்படி நம்முடைய அறிஞர்கள் விளக்கி இருக்கிறாங்க, இதையெல்லாம் கற்றுக்கொண்டிருப்பாங்க. இதன் காரணமாக அவரிடம் மோசடி, ஏமாற்றுதல், மாறு செய்தல், மறைத்தல் போன்றவை இருக்காது. இந்த இளைஞர்கள்ட்டும் அவங்க மோசடி செய்பவர்களாகவோ அல்லது சமூகத்தில் மக்களை ஏமாற்றக்கூடியவராகவோ சுன்னாவுக்கு மாறா நடக்கக்கூடியவராகவோ இருக்க மாட்டார்கள் அப்படின்னு இந்த இளைஞருடைய பண்புகள்ல நன்மை நாடக்கூடிய பண்புகள் இவர்களிடம் இருக்குங்கிறத ஷேக் அவர்கள் இங்க குறிப்பிடுறாங்க. இதற்கு அடுத்து பார்த்தா ஷேக் அவர்கள் இந்த இளைஞர்கள் அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான நேர்வழியில் இருப்பாங்கன்னா, இவங்க தாவா, அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய நல்ல பண்புள்ளவர்களாக சிறந்த தாய்களாக இருப்பாங்க. அதுல எப்படி இருப்பாங்க என்பதை இங்க அடுத்து குறிப்பிடுறாங்க. இப்போ அதை படிப்போம். இந்த இளைஞர்கள் தான் தெளிவான ஆதாரத்துடன் கூடிய அறிவோடும், அதான் பசீரா, தெளிவான ஆதாரம், குர்ஆன் சுன்னாவுடைய ஆதாரத்துடைய அறிவு அவங்கள்ட்ட இருக்கும். அல்லாஹ் தனது வேதத்தில் சொல்லியுள்ள வழிமுறையோடும் மக்களை அவன் பக்கம் அழைப்பார்கள். ஆதாரம் தெளிவா இருக்கும், வழிமுறையும் சரியா இருக்கும். ஆதாரம் தெளிவா இருந்தும் வழிமுறை சரியில்லை, அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கான் அந்த முறைப்படி இவங்க மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கலைன்னா எல்லாம் வீணா போயிடும். அப்போ ஒருவருக்கு ஆதாரத்தை பற்றி அறிவு இருப்பது மட்டுமில்ல, வழிமுறை அதை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்து மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறதிலும் சரியான வழிமுறையை பின்பற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். அப்ப அந்த இளைஞர்களுக்கு, இந்த நேர்வழியில் இருக்கும் இளைஞர்களுக்கு அந்த அறிவு இருக்கும். பாருங்க, அல்லாஹ் கூறுகிறான், உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மவ்இதத்தில் ஹஸனா வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன். நபியே, நீர் மனிதர்களை மதிநுட்பத்துடனும், அல் ஹிக்மா மதிநுட்பத்துடன், சுன்னா அடிப்படையில் அழகான அறிவுரையை கொண்டுமே, அழகான அறிவுரை அல்லாஹ்வின் வார்த்தை, நபியின் வார்த்தை, இதுதான் அழகான அறிவுரை. இதை கொண்டுமே உம் இறைவனுடைய வழியின் பக்கம் அழைப்பீராக. மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழையுங்கள், உங்கள் இறைவனின் பக்கம். எப்படி? ஹிக்மத்தை கொண்டு, ஞானத்தை மதிநுட்பத்தை கொண்டு, சுன்னாவை கொண்டு, அழகான அறிவுரையான குர்ஆனுடைய ஹதீஸுடைய வார்த்தைகளை கொண்டு அழையுங்கள். மேலும் அவர்களிடம் விவாதிக்க நேரிட்டால் நீர் கண்ணியமான அழகான முறையில் விவாதம் செய்வீராக. தர்க்கம் ஒரு கட்டத்தில் எதிர்கொள்ள வேண்டியது வந்தா அழகான முறையில் தர்க்கம் செய்து சத்தியத்தை நிலைநாட்டுவீராக அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். 16வது சூராவுடைய 125வது ஆயா. அப்போ இந்த இளைஞர்களுக்கு இந்த அறிவு இருக்கும். இவர்கள் தான் நன்மையை ஏவி தீமை தடுப்பார்கள். இந்த இளைஞர்கள் தாவாவில் நன்மை ஏவுவாங்க, தீமையை தடுப்பாங்க. ஏனெனில் இதன் மூலமாகத்தான் சமுதாயத்தில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட முடியும் என்று அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். சமுதாயம் முன்னேறணும், நல்லபடி மாறணும், சமுதாயத்தில் நல்ல மாற்றம் வரணும் அப்படின்னா தாவாங்கிற நன்மை ஏவுதல் தீமையை தடுக்கல் நடக்காம அது எப்படி சாத்தியம்? நடக்காது. அப்போ சமுதாயம் நல்ல நிலைக்கு வரணும்னா சமுதாயத்துக்கு தீமைகளை களையணும், நன்மைகளை செய்வதற்கு ஆர்வமூட்டி நன்மை செய்யக்கூடிய நல்லவர்களாக இந்த சமுதாயத்தை மாற்றணும். அதற்கான வேலை தான் அத்தாவத்து இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தல். அல்லாஹ் கூறுகின்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாசி தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கரி வ துமினூன பில்லாஹ். முஸ்லிம்களே, மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயங்களிலெல்லாம் மிக்க மேன்மையானவர்கள் நீங்கள்தான்.
இது உண்மையிலேயே இந்த வார்த்தை சிறந்தவர்கள் நீங்கள் தான் மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டதிலே அப்படின்னா இது நபித்தோழர்களை குறிக்குது. ஏன் அந்த நபித்தோழர்கள் இப்படிப்பட்ட சிறப்பை அல்லாஹ்வுடைய வார்த்தையாலேயே பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னா பாருங்க, ஏனென்றால் நீங்கள் நன்மையான செயல்களை செய்யும்படி ஏவி பாவமான செயல்களிலிருந்து அவர்களை தடுத்து, யார? மனிதர்களை தடுத்து உண்மையாகவே அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்கின்றீர்கள். அல்லாஹு தஆலா சூரா ஆல் இம்ரான் 3வது சூராவுடைய 110வது வசனத்துல சொல்றான். அப்ப நபித்தோழர்கள் சிறந்த சமுதாயம் ஆனதுக்கு காரணம், முதலாவது அவங்க நன்மை ஏவினாங்க, தீமையை தடுத்தாங்க, ரெண்டாவது. அடுத்து மூன்றாவது அல்லாஹ்வையே அவர்கள் நம்பிக்கை உண்டு, அல்லாஹ்வை கொண்டு சரியா நம்பிக்கை கொண்டிருக்காங்க. இந்த அல்லாஹ்வை கொண்டு நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் என்பது அல்லாஹ் மூன்றாவதா சொல்லியிருக்கிறது. ஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த ஒரு இடத்துல விளக்கத்தை சொல்லும்போது குறிப்பிடுவாங்க, அல்லாஹ் நன்மையை ஏவுதல் தீமையை தன்னுடைய அந்தஸ்தை உயர்த்தி சொல்வதற்காக இங்கே அதை முற்படுத்தி சொல்லி அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்வதை பிற்படுத்தி சொல்லியிருக்கிறான். ஏன்னா அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்வதுதான் சஹாபாக்களுடைய முதல் சிறந்த கடமையா இருந்து அவங்க அதைத்தான் செய்திருக்காங்க. அதுதான் முதலாவது கடமையும் கூட. ஏன்னா அல்லாஹ் ஈமான் கொள்ளாம நன்மை ஏவோ தீமையை தடுக்கோ ஒரு பலனும் இல்லை இல்லையா? ஆனாலும் அல்லாஹ் தஆலா இங்க அல்லாஹ்வை கொண்டு நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள்ங்கிறத அடுத்து சொன்னாலும் இதோடைய நோக்கம் நன்மை ஏவுதல் தீமையை தடுத்தல், அதாவது தௌஹீதை கொண்டு ஏவுதல், ஷிர்கை தடுத்தல், இந்த பணி, இதற்கான பணி எவ்வளவு சிறந்தது, மகத்துவமானது, ஒரு சமுதாயம் சிறந்த சமுதாயமாவதற்கு எது காரணமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த பணியை அல்லாஹ் தஆலா சிறப்பித்து சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹி தஆலா குறிப்பிடுவாங்க. இவர்கள்தான் தீமைகளை தடுப்பதின் வெவ்வேறு வழிமுறைகளையும் படித்தரங்களையும் அறிந்து வைத்திருப்பார்கள். தீமைகளை தடுக்கிறங்கிற பேர்ல இன்னும் பல தீமைகளை உருவாக்குறது இல்லை. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டா, ஒரு தீமையை தடுக்க போய் இன்னும் பல தீமைகள் ஏற்பட்டுரும். ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கான், அவனை தடுக்கிறேன் போய் இவர் 4 தப்பு பண்ணுவார். அப்புறம் ஏற்கனவே அவன் செய்த தப்பை விட இன்னும் பெரிய தப்பு பண்றதுக்கு இவரே ஒரு வழியை திறந்து விட்டுருவார். அப்ப இந்த முறையில் தீமையை தடுக்கும் போது ஞானத்தோடு அதை இல்லாமலாக்குவதற்கு சரியான வழிமுறையை கடைபிடிப்பார்கள். இவர்களுக்கு அந்த படித்தரங்கள் தெரியும். தீமை என்ன நிலையில் இருக்குது, இதை எப்படி தடுக்கணும், இப்போ இந்த தீமை இப்படி இப்படி தடுத்தா குறையுமா அல்லது வேறு வகையில தடுக்க வேண்டுமா என்பதையெல்லாம் மார்க்க அறிவோடு இந்த இளைஞர்கள் விளங்கி இருப்பாங்க. ஆகவே இவர்களுக்கு அந்த மார்க்க கல்வியை தேடுவதை கொண்டு தாவாவை பற்றிய ஃபிக்கு, தாவாவை பற்றிய புரிதல் இவர்களிடம் இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ பாருங்க, அந்த தீமைகளை தடுப்பதில் உள்ள படித்தரத்தை ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா ஒரு ஹதீஸை கொண்டு இங்க நமக்கு உணர்த்துறாங்க. மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி ஃபஇல்லம் யஸ்ததி' ஃபபிலிசானிஹி ஃபஇல்லம் யஸ்ததி' ஃபபிகல்பிஹி வஸாலிக அத்அஃபுல் ஈமான். உங்களில் யாராவது தீமையை கண்டால் தன் கையால் தடுக்கட்டும். முதல் படித்தரம்.
அதற்கு முடியாமல் போனால் தன் நாவினால் தடுக்கட்டும், இரண்டாவது படித்தரம். அதற்கும் முடியாவிட்டால் தம் இதயத்தால் தடுக்கட்டும், மூன்றாவது படித்தரம். இதுதான் ஈமானில் மிக பலவீனமானதாகும். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல 49வது ஹதீஸ். இந்த ஹதீஸை ஷேக் அவர்கள் இங்கே எடுத்து சொல்வதன் மூலம் நமக்கு தீமைகளை தடுப்பதில் மூன்று படித்தரங்களை குறிப்பிடுறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று படித்தரங்களை தெளிவுபடுத்திட்டாங்க. இதுல முதலாவது படித்தரம் லெவல் 1 என்பது அதிகாரம் இருந்து கையால் தடுக்கின்ற அளவுக்கு நமக்கு அதிகாரம் இருந்தா தடுக்கிறது. இல்லை ஒருவரால் அப்படி முடியாது, அவருக்கு அதிகாரம் இல்லை, கையால் தடுக்க முடியாது, அவர் தனக்கு அத்தாரிட்டி இல்லாத விஷயத்துல அப்படி செய்ய முடியாது. சரி, அப்படியா? ரெண்டாவது லெவல், அவர் தன்னுடைய நாவை கொண்டு உபதேசம் செய்து அந்த தீமையை பற்றி எச்சரிக்கை செய்து அழகான முறையில் புரிய வைத்து மக்களை அந்த தீமையிலிருந்து தடுக்க வேண்டும். இது நாவினால் தடுப்பது. இதுவும் ஒருவரால் முடியல அப்படின்னு என்ன செய்ய? மூன்றாவது லெவல், மூன்றாவது படித்தரம் என்னன்னா, அவர் தன்னில் அந்த தீமை தான் செய்துவிடக்கூடாதுங்கிறதுக்காக அதை வெறுத்து விலகுவது, அந்த தீமை செய்பவர்களை வெறுத்து விலகுவது. அப்போ அந்த தீமைக்கு இவர் உதவக்கூடாது, அதன் பக்கம் போகக்கூடாது, இவரால் தடுக்க முடியலையா அந்த இடத்துல அவர் இருக்கக்கூடாது, அதை விட்டு விலகிக் கொள்ளணும். தீமை செய்யக்கூடியவர்களுக்கு எந்தவித ஆதரவு தரக்கூடாது. அப்போ இந்த அடிப்படையில இந்த மூன்றாவது படித்தரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. இதுதான் ஈமானுடைய பலவீனமான கடைசி நிலைங்கிறாங்க. அப்படி என்றால் இதுக்கு பிறகுன்னு ஒரு ஈமான் ஒன்று உண்மை இருக்காது. ஏன்னு கேட்டால் ஒருத்தன் தீமையை விட்டு விலகலைன்னா அந்த தீமையை அவன் விரும்பக்கூடியவனா, செய்யக்கூடியவனா, அந்த தீமையை செய்பவர்களை ஆதரிக்கக்கூடியவனா மாறி விடுவானே இல்லையா? அப்போ ஒன்று கையால் தடுக்கிறவளுக்கு அதிகாரம் இருக்கணும், இல்லை என்றால் நாவினால் தடுக்க வேண்டும், இல்லைன்னா மனதால் வெறுத்து விலை கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஷேக் அவர்கள் இங்கே குறிப்பிடுறாங்க. இதன் மூலமாக இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு தெளிவை தராங்க. ஒன்று, உங்களுக்கு அல்லாஹ் சக்தியை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்தா நீங்க தீமையை உங்களுடைய அதிகாரத்தை கொண்டு தடுங்க. இல்லையா முடியவில்லையா உங்க வீட்டிலையோ வெளியிலையோ அதிகாரம் இல்லாத நிலை இருக்கா அப்படி என்றால் உங்களுடைய நாவை கொண்டு அழகான முறையில் உபதேசம் செய்து அந்த தீமையை விளைவுகளை, அது எவ்வளோ பெரிய பாவங்கிறதும், அதனால் அல்லாஹ்வோட என்ன தண்டனை இருக்குங்கிறது, அது எவ்வளோ வெறுக்கத்தக்கதுங்கிறத எடுத்து சொல்வதன் மூலமாக தடுக்க பாருங்க. இல்லை அதுவும் உங்களால் முடியவில்லையா, முதல் உங்களையே விட்டு அந்த தீமையை தடுத்துக் கொள்ளுங்க. நீங்க உங்களை விட்டு அந்த தீமையை தடுத்து அந்த தீமையை விட்டு உங்களை தடுத்து கொண்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத ஷேக் அவர்கள் குறிப்பிடுறாங்க. அப்ப இளைஞர்கள் ஷபாபுன் முஸ்தகீம் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னா, அவர்கள் அனைவருக்கும் நன்மை நாடக்கூடியவர்களாகவும் நன்மையை ஏவக்கூடியவர்களாகவும் தீமையை தடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் அங்கிறத இந்த பகுதியில ஷேக் அவர்கள் நமக்கு விளக்குறாங்க.